ஒரு காரியம் நடைபெறுகிறது, அந்த காரியத்துக்கு பிறகு அவங்களோட போய் உட்காந்து பேச போறோம். அதான் கன்ஃபர்டேஷன் சொல்றோம். சத்தியத்தை அன்போட பேசணும், அன்போட சத்தியத்தை பேசணும். சத்தியத்தை தான் சொல்லணும், சமாளிக்க கூடாது, போனா போதுன்னு விடக்கூடாது, என் வருத்தம் என்னோட அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசிவா நான் ரொம்ப நல்லவன் காட்டுறதுக்காக என்னை மிதிச்சுட்டு போ, எனக்கு வலிக்காத மாதிரியே நான் இருப்பேன் அப்படின்றது இல்ல. வலிக்கும் போது அந்த வலியை மற்றவர்களோடு எப்படி பகிர்ந்து கொள்ள போகிறோம்? இப்ப நம்ம வலிக்காத மாதிரியே நடிக்கிறோம், சமாளிச்சு சமாளிச்சு போறோம். குடும்பத்துல பிரச்சனை வரக்கூடாது, ஒரு அன்பா இருக்கணும், இந்த பிரச்சனையை கொண்டு போனா ஒரே கத்தா கத்தி அது ஒரு 10 நாளைக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிடும், அதனால பேசாமலே இருப்போம் அப்படின்னு. அப்ப எதிராளி என்ன பண்றாங்க, மீச்சிட்டு மீச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஓ வந்து காலே கிடையாது போல இருக்கு, ஏதோ கட்டை அப்படின்ற மாதிரி மீச்சிட்டு மீச்சிட்டு போறாங்க. நம்மளும் கட்டையா நடிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம். ஒரு நாள் ரொம்ப வலி வந்துடுது. அப்போ காலில் மிதிக்காதன்னெல்லாம் சொல்றது இல்லை, ஒரே தள்ளுதான். அடுத்த ஆள் இவ்வளவு நாள் அவர் நம்மளை காயப்படுத்துனதுக்கு சேர்த்து எப்படி காயப்படுத்தலான்ற ரீதியில நாம கையாளுகிறோம். அப்படிதான் கத்துறோம். நானும் எவ்வளவு நாள் தான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். சின்ன கேள்விதான், யார் இவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்டு இருக்க சொன்னா? நானும் எவ்வளவு நாள் தான் பொறுத்துட்டு இருக்கிறதுன்னு வாங்க சில பேர். கேள்வி என்னன்னா, யார் இவ்வளவு நாள் உங்களை பொறுத்துட்டு இருக்க சொன்னா? முத நாளே வலிக்குதுன்றதை அறிவிச்சிருக்கணும்ல, முத நாளே நீங்க எங்கிட்ட நடந்துகிட்டு இருக்கிற முறை சரியில்லைன்னு சொல்லியிருக்கணும்ல, இது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கணும்ல. ஏன் சொல்லல? சொல்ல தெரியாது, சொன்னா சண்டை வந்துடும், சொன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு நமக்கே தெரியுது. அதனால சொல்றது இல்லை. அதை தொடர்ந்து செய்ய முடியுமானா தொடர்ந்து செய்ய முடியாது. என்னைக்கு சொல்லுகிறோமோ அன்னைக்கு பிரச்சனை வந்துடுது. அதை தீர்க்கிறதுக்கு தான் இந்த மாதிரி தீர்ப்பு சொல்லாம அவங்க என்ன செஞ்சாங்களோ அதையே அவர்களுக்கு திரும்பி சொல்லி, அப்படி திரும்பி சொல்லும் போது கூடவே நீங்க என்ன அதனால உணர்றீங்கன்றத சொல்ல கத்துக்கணும்.